Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு நியூஸாக தான் இருக்க போகுது. என்னன்னு சொன்னா, இப்படி எல்லாமா மிரட்டுவாங்க, இப்படி எல்லாமா கடத்திட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தெரணியகல பிரதேசத்துல நடந்திருக்கு. கேகால தெரணியகல பிரதேசத்துல இருக்கக்கூடிய வீடு ஒண்ணுக்குள்ள ரெண்டு பேர் நுழைகிறாங்க. இந்த ரெண்டு சந்தேக நபர்களும் இப்போ கையும் மெய்யுமாக பிடிபட்டிருக்காங்க. அதாவது போலீசாரால நீண்ட தேடுதலுக்கு அப்புறமாக பிடிபட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? இந்த வீட்டுக்குள்ள பூந்தவங்க ஒரு பெண்ணும் தாயும் இருந்திருக்காங்க வீட்டுல. அந்த தாயினுடைய தலையில துப்பாக்கியை வச்சு மிரட்டிட்டு உன் பொண்ணை நான் கடத்த போறேன் அப்படின்ற மாதிரி கடத்திட்டு போயிருக்காங்க. சினிமா பாணியில் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு வயசு கிடையாது. ஒருத்தருக்கு 17 வயது, ஒருத்தருக்கு 19 வயது. அதுல ஒருத்தர் வந்து தெஹியோவிட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர், மற்றையவர் கதன்கம பிரதேசத்துல வசிப்பிடமா இருக்கிறவங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து யாருன்னு தெரியுமா? கடத்தி செல்லப்பட்டதா கூறப்படுற யுவதியினுடைய காதலன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில காதல் உறவு இருக்கு, படிக்கிற வயதுல உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி தாய் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய உறவினர் வீட்டுல பொண்ணை கொஞ்ச காலம் விடுறாங்க. அதுக்கப்புறமாக இந்த பொண்ணு ஏதோ ஒரு தேவைக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதை அறிஞ்ச அந்த காதலன் தான் இந்த சம்பவத்தை இப்படி நடத்தி இருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள போனவங்க அத்துமீறி நுழைஞ்சதும் இல்லாம தன்னுடைய தாயினுடைய தலையில துப்பாக்கி வச்சு மிரட்டிட்டு யுவதியை கடத்திட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறமா தன்னை பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்ல உடனடியாக அவங்க முறையிடுறாங்க. அதுக்கப்புறமாக போலீசார் தீவிர தேடுதலுக்கு அப்புறமாக சந்தேக நபர்கள் ரெண்டு பேரையும் கைது செய்து மேலதிக விசாரணைகளையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.